கோவை காளப்பட்டியில் உள்ள சந்திரமாரி சர்வதேச பள்ளியில் புத்தாக்க வாரத்தை முன்னிட்டு பள்ளி சார்பாகவும் துபாயின் லேப் ஆஃப் ஃபியூச்சர் இணைந்து பள்ளி மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்தும் விதமாக புத்தாக்க செய்முறை பிரம்மாண்ட திட்ட கண்காட்சிக்கு கடந்த ஐந்து நாட்களாக பயிற்சி அளித்தனர். இந்த பயிற்சியின் போது மாணவர்கள் குழுவாக ஒன்று சேர்ந்து ட்ரோன் தயாரிப்பு, ராக்கெட் ஏவுதல், ரோபோட்டிக்ஸ், ஏரோ மாடலிங் மற்றும் டெலஸ்கோப் உருவாக்கம் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களை மையமாக கொண்டு பயிற்சி எடுத்து அதனை தயாரித்து செய்முறை வடிவமாக செய்து காண்பித்தனர். மேலும் பெற்றோர்கள், பிற பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்காட்சியை பார்வையிட்டனர். செயல்படக்கூடிய ட்ரோன், ராக்கெட், ஏரோ மாடலிங் மற்றும் நுட்பமான ரோபோட்டிக்ஸ் வடிவமைப்புகள் போன்ற பல்வேறு படைப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. மாணவர்கள் தங்கள் படைப்புகளில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப விளக்கங்களை எடுத்துரைத்து எவ்வாறு செயல்படுத்துவது, எவ்வாறு வடிவமைத்தது குறித்து எடுத்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் உருவாக்கிய ராக்கெட் ஏவுதல், ட்ரோன்கள் பறக்கவிட்டல் போன்றவற்றை செய்து காண்பித்து சக மாணவர்களை வியக்க வைத்தனர். பெற்றோர்கள் இந்த பயிற்சியின் மூலம் தங்கள் குழந்தைகளின் திறன்கள் மற்றும் ஆர்வத்தை கண்டு வியந்து ரசித்தனர். அதேபோல் மாணவர்கள் இந்த பயிற்சியில் அறிவியல் ஆர்வம் கொண்டு தொழில்நுட்பத்தை வளர்க்கும் விதமாக செயல்பட்டதாகவும் இனி வருங்காலத்தில் அடுத்த கட்டத்திற்கு மாணவர்களை எடுத்துச் செல்வதாக பள்ளி தாளாளர் சுமதி முரளிகுமார் தெரிவித்தார்.
நான் சுமதி முரளிக்குமார், சந்திரமாரி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட். கடந்த அஞ்சு நாளாக வந்து நம்ம ஸ்கூலில் வந்து ஒரு லேப் ஆஃப் ஃபியூச்சரோட கனெக்ட் பண்ண ஒரு சயின்டிஸ்ட் ரிலேட்டடாக சப்ஜெக்ட் வந்து நடந்திருக்கு. இது மூலமாக குழந்தைகளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, சரி, குழந்தைங்க வந்து மேக்ஸு, சயின்ஸ் இதெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து படிப்பாங்க. பட் அது எப்படி வந்து ஒரு ச ஒரு சயின்டிஃபிக்காக இல்லை வந்து ஒரு இனோவேஷனில் வந்து எப்படி இன்டகிரேட் பண்ணணுன்றதை வந்து அவங்க செய்முறை விளக்கமாக வந்து இன்றைக்கி வந்து கற்றுக்கிட்டாங்க. ஸோ அவங்க மட்டும் இல்லை, நம்மளோட பேரண்ட்ஸுமே வந்து இன்றைக்கி அவங்களும் கலந்துக்கிட்டு அவங்க எப்படி ஒரு ராக்கெட் எப்படி செய்கிறாங்க, அந்த ராக்கெட்டில் வந்து டெக்னாலஜி எப்படி வந்து ஒர்க் ஆகுது, அதில் மேக்ஸ் எப்படி வந்து கனெக்ட் பண்ணுறாங்க, அதில் ஃபிசிக்ஸ் எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க, அதில் வந்து கெமிஸ்ட்ரி எப்படி கனெக்ட் பண்ணுறாங்கன்றத ஒரு செயல்முறை வடிவமாக வந்து கற்றுக்கிட்டாங்க. So thank you to that Lab of Future, because அவங்க தான் அவங்க தான் வந்து எங்களோட பார்ட்னராக இருந்து இதை எல்லாமே வந்து செயல்முறை விளக்கமாக வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதே தான் வந்து எங்கள்கிட்ட வந்து இனோவேஷன் லேப்லையுமே வந்து குழந்தைங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. Thank you for the media friends also.
Students எந்த அளவுக்கு மேடம் இதில் இன்வால்வாக இருக்காங்க? எப்படி இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க?
உண்மையிலேயே சொல்லப்போனால் இன்றைக்கி ஒரு ப்ரீகேஜி குழந்தை பேரண்ட்ஸ் வந்து வந்து பார்த்தோம். அவங்க அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட போயிட்டு சயின்ஸோட ஹையஸ்ட் டெக்னாலஜி பற்றி வந்து பேசுகிறாங்க. ஒரு ரிஃப்ளெக்ஷன்ஸ் எந்த மாதிரி இருக்கும், ஒரு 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 ஆட்டோமேஷன்ஸ் எந்த மாதிரி இருக்கும், ஒரு ஆட்டோ டைனமிக் வந்து எந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சயின்டிஃபிக் வந்து வேர்டு வந்து பேசுகிறப்ப பேரண்ட்ஸ் வந்து சர்ப்ரைஸ் ஆகுறாங்க. Because அது வந்து நார்மலாக வந்து ஒரு குழந்தைய வந்து பேசக்கூடிய ஸ்டேஜ் கிடையாது. ஸோ அப்போ அந்த குழந்தைய ஒரு அஞ்சு ஒரு மூணாவது வயசுலேருந்தே வந்து பேசுகிறப்ப நிச்சயமாக வந்து அவங்க பெருசாக ஆகிறப்ப வந்து நிச்சயமாக அதை பற்றி வந்து அதிகமான விஷயங்கள் வந்து லேர்ன் பண்ணுவாங்க.
மேம், இது ஃபஸ்ட் டைம் இங்கே நடக்குதுங்களா இல்லை?
இதுதான் முத முத தடவை வந்து நம்ம ஸ்கூலில் நடக்குது.
ஆ ஃப்யூச்சர் பிளான்ஸ் மேம், இது கண்டினியூ
நம்ம ஸ்கூலே வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்கூல் தான். நம்ம ஸ்கூல் கட்டினதே வந்து இப்போ இன்னோவேஷன் டெக்னாலஜி வந்து இன்டெகிரேட் பண்ணணுன்றதான் நம்மளோட விஷனாகவே இருந்துச்சு. கட்டாயமாக வந்து இது வந்து தொடரும்.
இது மட்டும் இல்லாமல் வேறு எந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டீச் பண்ணிட்டு டெக்னிக்கல் வைஸ்?
Yeah.
இப்போ இது மாதிரி இல்லாமல் வேறு டீச் பண்ணுறது
இந்த மாதிரி ட்ரோன், ராக்கெட் டெக்னாலஜிஸ் மாதிரி மற்ற டெக்னிக்கலான எந்த மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்?
இப் அது இதை வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் எலபரேட் வந்து சொல்லப்போனால், இப்போ குழந்தைகளுக்கு ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற மாதிரி வந்து நிறைய டெவலப்மெண்ட் வந்து தேவைப்படும்.
அடுத்த கட்ட.
இப்போ நமக்கு வந்து நைன்த் கிரேட் முடி வந்து இருக்காங்க. ஸோ நைன்த் கிரேட் முடி வந்து என்னென்ன மாதிரி இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இன் மூவிங் ஃபார்வர்டு வந்து அவங்க வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து போகிறப்ப வந்து இது கட்டாயம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும்.
Okay
நிறைய வந்து கோடிங்லேருந்து இது வந்து மேக்ஸு, ஃபிசிக்ஸு, தென் ஸ்பேஸ், இது எல்லாமே வந்து கனெக்ட் ஆகும் அதில்.
okay thank you.
Thank you, thank you.